ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுங்க, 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 ஒரு ஆள்.
முப்பத்தி மூன்றுலேருந்து அறுபத்தொன்று மட்டும் வந்து
இதை உள்ளுங்க
முப்பத்தி மூணு முப்பத்தி மூன்றுலேருந்து அறுபத்தொன்று மட்டும்.
இங்க எப்படி ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க. அப்புறம் இறக்கி போட்டு இங்க அந்த ஃபேனை இங்கே அடுக்குங்க போகலாமா?
கரையில் வச்சு கட்டாயமாக ஸ்டார்ட் பண்ண வேணும். கரையில் வச்சு ஸ்டார்ட் பண்ண வேணாம். ஏன்டா கரையில் வச்சு ஸ்டார்ட் பண்ணால் தண்ணி பூந்து டேமேஜ் ஆகும். ஏன்னா சுரேஷ்னா அப்படி பிரச்சனை இல்லை. அதனால ஏழுமானம் மட்டும் தண்ணியில் இறக்கி க்ளீன் பண்ண. மற்றது வந்து பயப்பட வேணாம். தொழிலுக்கு போயிட்டு வந்து உங்களோட கடல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு.
எல்லாரும் தொழிலுக்கு போய் வராங்கல்ல, நாற்பதுகள் பாய்ச்சிருக்கீங்களா, ஓடுறீங்களா, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாவிக்கிறீங்களா? விஷயத்தை சொன்னா தான் நாங்கள் நீங்க நாற்பது தான் பாவிக்கிறீங்க. நீங்க நாற்பது தான் இப்போ பாய்ச்சி கொண்டிருக்கீங்களா?
நாற்பது இருபத்தஞ்சு எல்லாம் பாய்.
எல்லாம் அனுபவம் இருக்கு. Right right okay.
ஆ, நீ ஏன் வந்த நீ? ஆ, ஏன் வந்த நீ?
இதான் அந்த இன்ஜினோட பன்னெண்டாம் நம்பர், இது பதினோராம் நம்பர். பாரமான தொழில் செய்யக்க அந்த காலங்களில் வெயிட் தொழில் போடக்கு இதை மாற்றி ஓடணும். ஸோ இதில் நம்பர் வந்து பதினொன்று ஜிஎன் இருக்கும், அதில் பன்னெண்டு ஜிஎன் இருக்குமா. அடுத்தது ஃபியூல் வயர், அந்த கனெக்டர், பம்ப். இது பூட்டுறதுக்குரிய சார்ஜர் கயிறு அருந்தா டெம்பரரியாக போடுறதுக்கு சாவிக்கு ஒரு பிளக். நீங்கள் கடலில் போனால் பிளக் அடிக்கிறது உங்களுக்கு அந்தரத்துக்கு ஒரு பிளக் எக்ஸ்ட்ராவாக. அது இது பூட்டுறதுக்குரிய ஆணியை இது யூஸ் மேனுவலுக்கு கைடு, இது இங்கிலீஷ் தான் இருக்கும்.
அது என்ன சொல்லுவாங்க, இது வந்து யார் எடுக்கணும்னு பார்த்தா நான் எழுதி கொடுக்கணும்.
இல்லை
இல்லை, அந்த பேரு தான் பேர் மேலே இல்லை, பேர் வேற இல்லை. இல்லை இல்லை, அது
இல்லை இல்லை, அது அவே அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
நோட் பண்ணிக்கணும். அதான்
இது வாரண்டி புத்தகம் இருக்குதானே, அவையவே இந்த கட்டை இதில் போட்ட போட்டு இருக்குதானே, அதுதான் உண்மையான ஓனர் அவை தான். நீங்கள் பேனாவில் பேர் சொல்ல சொல்லுவேன்.
எல்லா புக்கும் உள்ளுக்கு
ஒவ்வொன்றுக்கும்
உள்ளுக்கா உள்ளுக்காவும் வச்சு வருதா வெளியில உள்ளுக்கா வச்சு நாங்கள் சொல்லுவோம் எல்லா புக்கும் இன்ஜினோட
வெளியில
நாங்கள் லெட்டரில் உங்களுக்கு கடிதத்தில் போட்டோம்.
நாங்கள் அந்தந்த சங்கங்களுக்கு தானே கொடுக்க போகிறோம்.
நாங்கள் வேலை சொல்லுவோம். நாங்கள் லெட்டரில் அறிவிப்போம். எல்லா புரண்டி புக்கும் வந்து
அதுக்கு என்ஜினுக்கு தான் இருக்கு. நேம் என்ன போடுங்க சார்?
நேம் வந்து இண்டிவிஜுவல் நேமாக போடுறோம்.
நீங்கள் அவையவே சொல்லுங்க. நீங்கள் பயனாளி உங்களோட பேரையும் விலாசத்தையும் எழுதுங்க.
ஓ
என்ன உங்கள் நம்பர்
எழுதுங்க.
என்ன
போட்டிருக்கேன் நான் இதில், சரிதானே?
ஏன்டா சரத்தோட வந்தேன்?
பேப்பர் இதில் அட்ஜஸ்ட் பண்ணீங்க கடைசியில் இதை வாசிங்க.
ஏன் சரத்தோட வந்தேன்? மீனவர் சி மீனவர் தொடங்க தொடங்க
மார்க் பாருங்க.
அதானே அதில் ஒரு ஆள் கேட்டாங்க.
இது வாழுக்கு ஸ்டிக்கர் ஐயா,
தண்ணி
அந்த ஒட்டல அந்த பூவை படியா. ரைட், எல்லா என்ஜின்லையும் இதே மாதிரி தான் இருக்குமா?
புரண்டிங் ஷெட்டில் செட்டில் நீங்கள் கேட்ட
சொல்லியா?
அதோட ஒரு மண்ணெண்ணெய்
வரையில
ஓ ரைட் ரைட். அது அவையோட தான் கேட்கிறேன்.
அந்த கேன் தந்திருக்கிறோம். அது அதுக்குள்ள ஸ்டிக்கர்
சரி
வர்றான்னு நாங்கள் புக்கெல்லாம் சரியாக எல்லாம்
ஏதாவது சாமான் மண் போட்டு கழுவி போட்டு பாவிங்க.
சரி
அது என்ன அப்படியே பாவிக்க. சரிதானே? ரைட்,
சரி சரிதான். யாருக்கும் விளக்கங்கள் இல்லாமல் அப்படி விளக்கம் எதுவும் தேவை என்று இருந்தால் சாரோட கேளுங்க.
அப்படியே நில்லுங்க. சார் வாங்க,
அப்படியே நில்லுங்க.
இப்படியா திரும்பி நில்லுங்க எல்லாரும்.
அத்திரி வீட வந்தது.
தம்பியாக வாங்க.
மற்ற என்ன இந்த புக் வந்து வந்து என்ன இந்த இதுக்கு இன்ஜினுக்கே இருக்கா?
அண்ணா கொஞ்சம் கிட்ட அண்ணா.
எல்லா
இல்லை.
நூறு எண்பத்தி ஏழு தொண்ணூறு.
உள்ள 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 உள்ள.
நூறு எண்பத்தேழு அறுபத்தி எண்பத்தேழு.
உள்ள உள்ள.